ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கீரையோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இளநரையை போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த கீரை. இப்போ இருக்க பசங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து முடி வந்து வெள்ளை நிறமாக இருக்குது, அதுதான் இளநரை சொல்லுவாங்க. அந்த இளநரை பிரச்சனையை இந்த கீரையை வந்து முழுசாக போக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த கீரையோட ஒரு இலையை எடுத்து நம்ம கசக்கி பார்க்கும்போது பாருங்கள், இந்த கைவிரலை எந்த அளவுக்கு கருமை நிறமாக மாற்றுதோ அதே போல் நம்மள இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம முடியை வந்து கருகருன்னு வளர்றதோடு மட்டுமல்லாமல் இளநரையை போக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கீரைக்கு அதிகமாக இருக்குது. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, எண்ணெயாக காசி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக வாரத்துக்கு ஒரு முறை சீக்கா தேய்ச்சி குளிப்போம் பார்த்தீங்களா? இந்த கீரையை வந்து நிழலில் உலர்த்தி அதை வந்து சீக்காவோட சேர்த்து அரைச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடி கருகருன்னு வளர்றதோடு மட்டும் அல்லாமல் நீளமாக வளர்கிறதுக்கும் இந்த கீரை உதவி பண்ணுது. இந்த கீரையோட இலைங்கன்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் இருக்கும். இந்த கீரையே ரெண்டு விதமாக கிடைக்கிது நம்மளுக்கு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னும் நம்மளுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னும் கிடைக்குது. எந்த கீரையை யூஸ் பண்ணாலும் அது நல்லது தான். இந்த கீரையோட முக்கியமான ஸ்பெஷல் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதோட ஒரு இலையை கசக்கி பார்க்கும்பொழுது நம்ம கைவிரல் ஃபுல்லாக கருப்பு நிறமாக மாறிடும். இந்த ஒரே ஒரு இலை வந்து இந்த கைவிரலையே இந்த அளவுக்கு கருமை நிறமாக மாற்றுதுன்னா, அதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது நம்ம முடி எந்த கருமை நிறமாக மாறுறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த கீரையோட இலையானது நேச்சுரல் டை தயாரிப்பிலும் முக்கிய பங்கு வகிக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.